ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தில் மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமி அன்று ப்ரத்யங்கிரா நடுநிசி ஹோமம் நடைபெறுகிறது.
प्रत्यङ्गिरायै विद्महे भक्तप्रियायै धीमहि तन्नो देवी प्रचोदयात्।
ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, சர்வமும் நீயே, சகலமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய பிரத்யங்கிரே. எங்கும் நீயே, எதிலும் நீயே, காண்பதும் நீயே, காட்சியும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய பிரத்யங்கிரே. வளமும் நீயே, வாழ்வும் நீயே, துணிவும் நீயே, பணிவும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. அருளும் நீயே, பொருளும் நீயே, இறைவனும் நீயே, இறைவியும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. கல்வியும் நீயே, வித்தையும் நீயே, ஞானமும் நீயே, யோகமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. நிழலும் நீயே, நிஜமும் நீயே, சூரிய நீயே, சந்திர நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. கலைமகள் நீயே, மலைமகள் நீயே, திருமகள் நீயே, குலமகள் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. அன்பும் நீயே, அரணும் நீயே, எண்ணமும் நீயே, செயலும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் ப்ரத்யங்கிரா தினசரி ராகுகால பூஜை மற்றும் ஜெய் ப்ரத்யங்கிரா பாத கமல பூஜை செய்யும் அடியார்களின் வாழ்க்கையில் இருக்கும் தடைகளை வெல்ல ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிராதாச சுவாமிகள் அவர்களின் திருக்கரங்களால் நடத்தப்படுகிறது. அஷ்டமி சந்திரனை தலையில் சூடியவள் சூலம், கபாலம், பாசம், டமருகம் முதலிய ஆயுதங்களை ஏந்தி அருள் பாலிக்கும் அன்னை ஸ்ரீ ஜெய் ப்ரத்யங்கிரா தேவிக்கு தேய்பிறை அஷ்டமி நடு நிசியில் நிகும்பலா யாகம் செய்வது மிகவும் சிறப்பு.
ஜெய் ப்ரத்யங்கிரே, ஜெய் ஜெய் ப்ரத்யங்கிரா போற்றி. ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி. ஜெய் உலகாளும் தாயே போற்றி. ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி. ஜெய் உக்ர ரூபமே போற்றி. ஜெய் சிம்ம ரூபிணியே போற்றி. ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி. ஜெய் உன் பாதம் பணிந்தோ போற்றி. ஜெய் கோடி பலம் தருபவளே போற்றி. ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி. ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி. ஜெய் ப்ரத்யங்கிரா, ஜெய் ஜெய் ப்ரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ப்ரத்யங்கிரே, ஜெய் ப்ரத்யங்கிரே.
ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமியில் நடுநிசி நிக்கும்பலா யாகம் இரவு 9 மணி முதல் அதிகாலை 3 மணி வரை நடைபெறுகிறது. 9 அடி ஆழம் கொண்ட ஹோம குண்டத்தில் பல அடிகள் எழும் அக்னியில் அம்பாள் பிரத்யட்சமாக எழுந்தருளி காட்சி தருகிறாள். ஹோமத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் பலர் அம்பாளை தரிசித்து உணர்ந்துள்ளார்கள். ஜெய் பிரத்யங்கரா தேவியின் அஷ்டோத்திரத்தில் வரும் அஷ்ட பைரவ பூஜித்த விக்கிரகாயை நமஹா என்ற மந்திரத்திற்கு ஏற்றாற்போல் இந்த தேய்பிறை அஷ்டமி நடுநிசி நிகும்பலா யாகத்தில் அஷ்ட பைரவர்கள் வந்து ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கராவை பூஜிக்கிறார்கள். இந்த காட்சியை அன்னை ஸ்ரீ பிரத்யங்கராவே ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகளுக்கு காண்பித்துள்ளாள். எதிரிகளை அடியோடு அழிப்பதில் பிரத்யங்கரா தேவிக்கு இணை எவரும் இல்லை. மற்றும் பில்லி, சூன்யம், ஏவல் போன்ற கெடுதல்களையும் நம்மில் இருக்கும் தீய குணம், பொறாமை, பேராசை, மனதில் இருக்கும் கெட்ட எண்ணங்களும் நமக்கு உள்ளும் புறமும் இருக்கும் எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் அழிக்க வல்லவள் ஜெய் பிரத்யங்கரா தேவியானவள் என்று கூறுகிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள்.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. மிளகாய் சங்கல்பத்துக்கு மிளகாய் கையில கொடுத்திருப்பாங்க, கூடையில வெத்தலையில உங்களுடைய சிரமங்களை எழுதலாம். உங்களுக்கு எதிரிகள் பேர் யாராவது தொல்லைகள் இருந்தா எதிரிகள் பேர் எழுதி இவங்கள்ட்ட இருந்து என்னை காப்பாத்துமான்னு எழுதலாம். ஏன்னா நம்ம எல்லாரையும் காப்பாற்ற தான் இந்த யாகம். நமக்கு எதிரிகள் இருந்தால் அந்த எதிரிகள்ட்ட இருந்து என்னை காப்பாத்துன்னு வேண்டிக்கலாம், காப்பாத்துவா. அதுக்கு மேல பிரச்சனை இருந்தால் அந்த எதிரிகளை அவர் பார்த்துக் கொள்வார். அதை அழிக்கணுமா என்ன பண்ணணும்? மிளகாயை கொடுத்துட்டு உங்க மிளகாயை இந்த யாகத்துல செலுத்தும் போது மனசுக்குள்ள உங்களுடைய கோரிக்கை என்னவோ அது மட்டும்தான் இருக்கணும். உங்கள் பிரச்சனை அனைத்தும், உங்களுக்கு எதிரிகள் எந்த விஷயமும் செய்திருந்தாலும், அது பில்லி சூன்யம் ஏவல்களாக இருந்தாலும், தீவினைகள் கர்ம வினைகள் எதுவாக இருந்தாலும் இந்த யாகத்தில் பஸ்மமாக வேண்டும். என் வாழ்க்கை மாற வேண்டும், எதிரிகள் எங்களை விட்டு விலக வேண்டும், என் தொழிலில் முன்னேற்றம் அடைய வேண்டும், கணவன் மனைவி ஒற்றுமை பெற வேண்டும், குழந்தை பாக்கியம் பெற வேண்டும். இப்படி எந்த விஷயமா இருந்தாலும் இந்த நேரத்தில் நினைத்துக் கொள்ளுங்கள்.
சங்கல்பம் செய்தவர்களும் நினைத்துக் கொள்ளுங்கள், என்னால் எதுவுமே முடியாது என்றவர்களும் வந்து இந்த மண்ணில் உட்கார்ந்து இருக்கீங்க. அந்த வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு, அதை பயன்படுத்திக்கோ. சரியா? ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. ஆயிரம் முகம் கொண்ட தேவியே ஜெய் பிரத்யங்கிரே, அதிபயங்கரம் என உதித்தவளே ஜெய் பிரத்யங்கிரே, கோர ரூபமுடன் சூலம் ஏந்தியவளே ஜெய் பிரத்யங்கிரே, கோபம் கொண்டு பகையாவும் வென்றவளே ஜெய் பிரத்யங்கிரே. வெண்பாக்கத்தில் ஜெய் பிரத்யங்கிரா பீடம் தன்னில் நிலை பெற்ற,
ஜெய் பிரத்யங்கிரே.
வெண்பாக்கத்தில் ஜெய் பிரத்யங்கிரா பீடம் தன்னில் நிலை பெற்ற.
நமக்கு தெரிந்த தெரியாமல் இருக்கக்கூடிய சத்ரு பயம் நீங்க, சத்ருக்களுடைய தொந்தரவுகள் நீங்க இந்த மிளகாய் ஹோமம். எந்த கோவிலுக்கு வேணாலும் போனால் அந்த கோவிலுடைய சக்தி நமக்கு கிடைக்கலாம், அந்த பிரார்த்தனையுடைய பலன் நமக்கு கிடைக்கலாம். ஆனால் இந்த பீடத்துக்கு வந்தீங்கன்னா இந்த யாகத்துக்கு வந்துட்டு போன பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அது தொடர்ந்து கிடைக்க நீங்க செய்ய வேண்டிய ஒரே பூஜை ஜெய் பிரத்யங்கிரா தினசரி ராகுகால பூஜை. ஏன்னா இத்தனை மக்களும் இன்னைக்கு உட்கார்ந்துருக்கீங்கன்னா அந்த ராகுகால பூஜை தான். ஏழை எளியோர், பணம் படைத்தவர், பணம் இல்லாதவர், கஷ்டப்படுறவங்க எல்லாருக்குமே நமக்கு ஒரு பூஜை. அந்த பூஜையினால் நம்ம கூட ஒரு தெய்வம் பேசுதுன்னா அது இந்த ஜெய் பிரத்யங்கிரா தினசரி ராகுகால பூஜை. பார்க்கறதுக்கு பயங்கரமா இருக்கா, இந்த மாதிரி உங்ககிட்ட வந்து பேச மாட்டா, குழந்தையா வந்து பேசுவான். எப்படி நம்ம அன்னை ஜெய் பிரத்யங்கிராவை பிடிச்சீங்கன்னா உங்களுக்கு சமயோஜித புத்தி கிடைக்கும். எந்த நேரத்தில், எந்த சமயத்தில், தக்க சமயத்தில் என்ன புத்தி, எந்த நேரத்தில் நம்ம என்ன செயல்படணும்னு இந்த அன்னை உன் புத்தியில் இருந்து வேலை செய்வார். அதுதான் இந்த அன்னை ஜெய் பிரத்யங்கிரா உங்களுக்கு கொடுத்திருக்கிற அனுகிரகம். ராகுகால பூஜை செய்வதனால் கிடைக்குது. ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே மந்திரத்தை சொல்வதனால் கிடைக்குது என்று அவளுடைய பாத கமலத்தை பிடிக்கின்றோமோ நமக்கு நல்ல பாதையை காட்டுகின்றாள். நம்பிக்கையோட புடி, நிச்சயமா காப்பாத்துவா. ராகுகால பூஜையும் பாதகமல பூஜையும் அன்னை நமக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். பிடித்துக் கொள்ளுங்கள், நீ நம்பிக்கையோடு செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் கொடுத்தே தீர்வாள். இது சத்தியம்.
புரிஞ்சுதா? அதனால இன்னைக்கு வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் எல்லா வளங்களையும் நலங்களையும் அன்னை அவள் கொடுக்க வேண்டும். எப்பொழுதும் உங்களோடு இருந்து வழி நடத்த வேண்டும். ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள், உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள், பரிகார பூஜை செய்த அடியார்கள், இன்று இந்த மண்ணை மிதித்து மிளகாய் சங்கல்பம் செய்தவர்கள், குடும்ப சங்கல்பம் செய்தவர்கள், முதல் முதலில் ஏதோ ஒரு நம்பிக்கையின் பேரில், யாரோ சொன்னதின் பேரில் டிவியோ எதையோ யூடியூபோ பார்த்து இந்த மண்ணை மிதித்தவர்கள், நம்பிக்கை இல்லாமலும் நம்பிக்கையோடும் வந்தவர்கள் அத்தனை பேரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும். நீங்கள் அனைவரும் அன்னை ஜெய்பிரத்யங்கிராவின் சக்தியை உணர வேண்டும்னு வேண்டிக்கிறேன். எப்படி? அதற்கு முன்னாடி நம்மளை எல்லாரையும் காப்பாத்தின தாய்க்கு பலமாக நன்றி சொல்வோம். ஜெய் ப்ரத்யங்கிரா ராகுகால பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. ஜெய் ப்ரத்யங்கிரா தினசரி ராகுகால பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. ஜெய் ப்ரத்யங்கிரா பாதகமல பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் இந்த பூஜையில் எங்களோடு பேசும் தெய்வமாக இருப்பதற்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் எங்களோடு வழித்துணையாக வருவதற்கு நன்றி. ஆபத்தில் வந்து காப்பாற்றுவதற்கு நன்றி. ஆபத்தில் வந்து காப்பாற்றுவதற்கு நன்றி. குழந்தை வரம் அளித்ததற்கு நன்றி. குழந்தை வரம் அளித்ததற்கு நன்றி. எத்தனையோ பேருக்கு குழந்தை கொடுத்திருக்கா, எத்தனையோ பேருக்கு குழந்தை செல்வம் கொடுத்திருக்கா. குழந்தை வரம் அளிப்பவளே போற்றி, குழந்தை வரம் அளித்ததற்கு நன்றி. பில்லி சூன்யம் ஏவலை போக்கியதற்கு நன்றி. இந்த அஷ்டமி ஹோமத்தில் கலந்து கொள்ள வைத்தமைக்கு நன்றி. இப்படி எத்தனையோ நன்மைகள் எங்களுக்கு அன்றாடம் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றாயே தாயே, உன் பாதம் பணிந்து நன்றியை காணிக்கையாக்கின்றோம். நன்றி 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 நன்றி. ஜெய் ப்ரத்யங்கிரே, ஜெய் ப்ரத்யங்கிரே, ஜெய் ப்ரத்யங்கிரே.
மேலும் திருமண தடை, குழந்தையின்மை, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப ஒற்றுமை, வேலையின்மை, வெளிநாட்டு வேலை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து மற்றும் வழக்கு பிரச்சனைகள் மற்றும் பிறருக்கு கெடுதலின்றி வைக்கும் வேண்டுதல் போன்றவை அவரவர் பிரச்சனைக்கு ஏற்ப தொடர்ந்து 16 மாதம் இந்த நிகும்பலா யாகத்தில் கலந்து கொண்டால் தீர்க்க வல்லவள் ஜெய் ப்ரத்யங்கிரா என்கிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள்.
சிங்கப்பெருமாள் கோவில் அருகில் 40 வெண்பாக்கம் மலையடிவாரத்தில் உள்ள ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகளின் திருக்கரங்களால் எண்ணற்ற அற்புத மூலிகைகளை கொண்டு நடக்கும் இந்த நிகும்பலா ஹோமத்தில் கலந்து கொண்டு தங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் மற்றும் மனக்குறைகளுக்கான தீர்வு காணுங்கள்.
ஜெய் பிரத்யங்கரா தேவி. ஜெய் பிரத்யங்கரா தேவி. தாயே எங்க தாயே, தாயே எங்க தாயே, கண்ணம்மா காளியம்மா ஆகி மகமாயம்மா, வெண்பாக்கம் கிராமத்தில கோயில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே தாயே, அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆயி மகமாயி அம்மா, வெண்பாக்கம் கிராமத்துல கோவில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே.
தாயே அருள்வாயே, எங்க குலம் காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
ஏ சிங்காரம்மா செங்கல்பட்டுல பிரம்மாண்டம்மா கொலுவிருக்கும் அம்மா உன்னை தானே கும்பிட்டோம்.
ஆ உய்யாரம்மா உங்கி நிக்கிற உங்காரியே அங்காரியே, சிம்ம வாகனி ஒன்ன கண்டுட்டோம்.
மனச ரெக்க கட்டி பறக்க விட்டாளே, நதியில தக்க கட்டி மிதக்க வச்சாளே.
மனச ரெக்க கட்டி பறக்க விட்டாலே, நதியில தக்க கட்டி மிதக்க வச்சாலே,
ஏ செல்லாயி சின்னாயி செந்தூரி சிங்காரி,
எல்லாருமே நல்லா இருக்க அம்மா நீதான் காத்திடணும்.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆயி மகமாயி அம்மா, வெண்பாக்கம் கிராமத்துல கோவில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலம் காக்க வேணும் அம்மா நீயே. பிள்ளைக்காக ஏங்கி நிக்கிற பெண்மைக்கெல்லாம் அன்போடு நீ தாய்மை வரம் தந்திடுவாயே.
கல்யாணமே ஆகாமலே காத்திருக்கும் கன்னி பொண்ணுக்கு மஞ்ச தாலி மலர வைப்பாயே.
தடைகளை தவிடு பொடி ஆக்கிடு தாயே, வினைகளை விரட்டி விரட்டி துரத்திடு நீயே.
தடைகளை தவிடு பொடி ஆக்கிடு தாயே, வினைகளை விரட்டி விரட்டி துரத்திடு நீயே.
ஏமாகாளி.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9025233000 மற்றும் 9840086373. வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் வரும் ஜனவரி 21ஆம் தேதி மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் வரும் ஜனவரி 28ஆம் தேதி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் ப்ரத்யங்கிரா பீடம், மலையடிவாரம் 40, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. அலுவலகம் 81, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை 17. நமது ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கிரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கிரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் ப்ரத்யங்கிரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.